அதே காலகட்டத்தில் இந்த மேஷ ராசி என்பர்கள் ஏதாவது ஒரு தர்ம காரியத்திற்கு நிதிநிலை கொடுக்குற மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சிடும். கோயில் ஸ்தாபனங்கள் அமைக்கிறதா இருக்கட்டும், கோயிலில் ஏதாவது புனரமைப்பு பணிகள் இருக்கட்டும், சிலை செய்கிறதாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் செய்கிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் கண்டிப்பாக அதற்குண்டான செலவுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது நற்செலவுகள் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதற்குண்டான செலவினங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருநூறு சதவீதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் பயணிக்கிறார். அதனால் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, பிள்ளையாளுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு, அப்போ நிலபலங்களை விற்று புதுசாக மனை வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் அதுக்குண்டான ஆரம்பங்கள் நடக்கும். அதுக்குண்டான வேலைகள் அற்புதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ராசியாதிபதி ஏழாம் இடத்துல போகிறதுனால கண்டிப்பாக ஒரு வெளி மாநிலம் செல்லணும், வெளிநாடு செல்லணும், வெளி மாநிலத்தினுடைய வாய்ப்புகள் கிடைக்கணும், தொழில் ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கணும்.